அடர்ந்த காடு, கடும் இருள் மற்றும் புலிகளின் கர்ஜனை, இவற்றின் நடுவே பிறந்த ஒரு குழந்தை. ஆனால் அது சாதாரண குழந்தை அல்ல. அவனின் பிறப்பில் இருந்த ஒரு மர்மம், அவனை கொல்ல நடந்த சதி, காடுகளை அதிர வைத்த அவன் வருகை, இவையெல்லாம் சேர்ந்து உருவான வரலாறே ஐயப்பன். இன்று அந்த மறைக்கப்பட்ட ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். பண்டைய காலத்தில் ஒரு கொடிய அசுரி மகிஷி ஒருத்தி ஆட்சி செய்யத் தொடங்கினாள். அவளை அழிக்கக்கூடியவர் ஒருவரே. அவரே சிவனுக்கும் மோகினியாக வந்த விஷ்ணுவுக்கும் பிறக்கும் குழந்தை. ஆனால் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றாக சேர்வது சாத்தியமற்றது போலத்தான் தோன்றியது. தேவர்களின் வேண்டுகோளை கேட்டு ஒரு அதிசயம் நடந்தது. சிவனின் சக்தி, மோகினியின் மேன்மை, இவை இரண்டும் ஒன்றாக இணைந்து புதிதாக பிறந்தது ஒரு தெய்வ குழந்தை. அவன்தான் மணிகண்டன். ஒரு நாள் பாண்டலத்தின் மன்னன் ராஜசேகரன் அருவிக்கரையில் வேட்டையாடிக் கொண்டிருந்தார். அங்கே ஒளியில் மின்னும் ஒரு குழந்தை, தேன் கலந்த கண்கள், மனதை உருக்கும் சிரிப்பு. அந்த தெய்வீக ஒளி ராஜாவை ஒரு நொடியில் கவர்ந்தது. அவருக்கு பிள்ளை இல்லை. அந்த குழந்தையை தூக்கி அரண்மனைக்கு எடுத்துச் சென்றார். அந்த நாளே மணிகண்டனின் வாழ்க்கை மனித உலகில் தொடங்கியது. மணிகண்டன் வளர்ந்த விதம் மற்ற குழந்தைகள் மாதிரி இல்லை. அவரின் பார்வை கூர்மை, அறிவு வயதை தாண்டியது, வில்லாற்றல், யுத்த கலை, எதை பார்த்தாலும் அசாதாரண திறமை. ஆனால் ஒருவருக்கு அது பொறுக்கவில்லை. அவள்தான் ராணி. ராணியின் உள்ளத்தில் ஒரு பயம். என் சொந்த மகன் இருக்கையில் மணிகண்டன் அரசரானால் என்னாகும்? அந்த பயம் பேராசையாய மாறியது. ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டது போல நடித்து அவள் ராஜாவிடம் சொன்னாள், குணமாக புலிப்பால் வேண்டும், அதை மணிகண்டன் தான் கொண்டு வர வேண்டும் என்று ராணி கூறினாள். புலிப்பால்? அது சாத்தியமில்லாத காரியம். யார் புலியின் பால் கறப்பார்? இது ஒரு சதி திட்டம், மணிகண்டனை கொல்ல திட்டம். ஆனால் ராணி அறியாத ஒரு விஷயம், மணிகண்டன் மனிதன் அல்ல, அவர் ஒரு தெய்வ அவதாரம் என்று. மணிகண்டன் எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் சிரித்தபடியே காடு நோக்கி புறப்பட்டார். அந்த காடு அடர்ந்த இருள் கொண்ட அசுரர்கள் காத்திருக்கும் பயங்கர நிலம். அங்கேதான் அவர் சந்தித்தார் அசுரி மகிஷியை. அங்கே யுத்தம் ஐயப்பருக்கும் மகிஷிக்கும் கொடூரமாக நடந்தது. மகிஷி தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினார். ஆனால் மணிகண்டன் அவள் வரத்தை முடிக்க பிறந்தவர். அவளை யுத்தத்தில் வென்றார். அவளின் அகந்தையை உடைத்தார். ஆனால் மகிஷி இறப்பதற்கு முன் ஒரு வேண்டுகோள் வைத்தாள். என்னை மறக்காமல் எனக்கும் மக்கள் பூஜை செய்ய வேண்டும். மணிகண்டன் தெய்வீக புன்னகையுடன் கூறினார், நீ சாந்தி அடைவாய், உனக்காக மாளிகாபுரத்தில் கோயில் இருக்கும் என்று கூறி புறப்பட்டார். அங்கு அரண்மனையில் மக்கள் பயத்தில் இருந்தனர். அந்த நேரம் பூமி அதிரும் ஒரு சத்தம், காடு முழுவதும் கர்ஜனை, கோலாகலமாக ஓடிவரும் புலிகளின் கூட்டம். அவற்றின் மீது அமர்ந்து தீ போல ஜொலிக்கும் கண்களுடன் மணிகண்டன் வந்தார். ராணி பயத்தில் மண்டியிட்டார். ராணி அழுதபடி மணிகண்டனின் பாதத்தில் விழுந்தாள். அவள் பிழை வெளிப்பட்டது. மணிகண்டன் அமைதியாக சொன்னார், அம்மா, உன் சதி எனக்கு தெரியும்.
ஆனால் நான் தண்டிக்க வரவில்லை, மன்னிக்க வந்திருக்கிறேன். தர்மமே என் ஆயுதம் என்று சிரித்த முகத்துடன் கூறினார். அவதார நோக்கம் முடிந்த பிறகு மணிகண்டன் மன்னனிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். எனக்காக ஒரு மலை மேல் கோயில் கட்டுங்கள், அங்கு நான் தர்மசாஸ்தாவாக அமர்வேன். அந்த மலைதான் இன்று சபரிமலை. அந்த சன்னிதானத்தில் ஐயப்பன் நிலை கொண்டார். ஐயப்பனின் வரலாறு ஒரு கதையல்ல, அது ஒரு பாடம். எதிர்க்கப்படும் போது அமைதி, தாக்கப்படும் போது தர்மம், வஞ்சிக்கப்படும் போது மன்னிப்பு. இதுதான் ஐயப்பன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் செய்யவும். மேலும் இப்படி பல வரலாற்று உண்மைகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும். சுவாமியே சரணம் ஐயப்பா.